மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றமைக்காக அல்-அமீன் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் தமிழ் ஆசிரியர் ரஹமத்துல்லா அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் முகமது இத்ரீஸ் தலைமை வகித்து பணி நிறைவு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர் ரஹமத்துல்லா அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்தார். ஆசிரியர் ஷாஜகான் வரவேற்புரையாற்றினார். அல்-அமீன் நகர் பள்ளிவாசல் தலைவர் முகமது இல்யாஸ், மதுரை வக்பு வாரிய கல்லூரியின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் முகமது அப்துல்லா, எம் எல் டபிள்யூ ஏ மேல்நிலைப்பள்ளி செயலாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் நாகசுப்பிரமணியன் பணி நிறைவு பாராட்டுரை வழங்கினர். தமிழ் இயக்க நிர்வாகிகள் பழனிசாமி, மாரியப்பன், தமிழ் ஆர்வலர் ஆதித்தா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஆசிரியர்கள் முகமது ரஃபி, சையது முகமது யூசுப், முகைதீன் பிச்சை, அல்ஹாஜ் முகமது சண்முக சுந்தரம் ஆகியோர் பாராட்டி பேசினர். பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
வரவேற்புரையாற்றிய திரு யு ஷாஜகான் பட்டதாரி.
யங்கா இருக்கிறதுனால இன்னும் பத்து வருஷம் இருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு ஏமாற்றம் தான். அதே நேரத்தில் ரவுத்துல்லா சார் வந்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப எந்த ஒரு விஷயம்னாலும் எல்லாரிடம் தன்னோ தன்னுடைய வேலையாக நினைத்து உதவி செய்ததில் அவரை போல் ஒரு.
மாரியப்பன் அவர்களே, முதுகலை ஆசிரியர் முகமது ரபி, பட்டதாரி ஆசிரியர் அல்தாஜ் முகமது.
பார்க்கணும். அது மாதிரி இன்றைக்கு வரைக்கும் என்றைக்குமே நான் இதை வந்து என்னோட குடும்பமாக தான் நினைச்சிருக்கேன். கண்டிப்பா என்னுடைய பணி இந்த பள்ளிக்காக கண்டிப்பா தொடரும் சார். நன்றி.
காலம் சிறந்த சேவையினை ஆற்றியதோடு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் உயர்நிலை உதவி தலைமை ஆசிரியராக மிக சீரிய ஒரு சேவையினை வழங்கிய நம்முடைய நம் எல்லோருடைய அன்பிற்கும் உரிய அருமை சகோதரர் ஜனாப் ரஹமத்துல்லா ஐயா அவர்களின் பணி நிறைவை பாராட்டி நல்லாசிரியர் விருது வழங்கும் இந்த.
அவருக்கும் அவர் குடும்பத்தார் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாத செல்வத்தையும் வாரி வழங்க வேண்டும் என்று கேட்டு ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வருஷம் பூரா கொடுத்துருக்காங்க மூலிகை தேன். அவரே அவர் வீட்டுல செஞ்சு டெய்லி கொண்டு வந்ததை ரவுத்ரா சார் கூப்பிட்டு விடுங்க, கிளாஸ்ல இருப்பேன், அவர் கூப்பிட்டு விடுவேன் அப்படின்னாரு. அடுத்து வந்து அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னைய கிளாஸ்க்கே அனுப்புவார். அப்படிப்பட்ட ஒரு பாசமிக்கவர் என் மீது.
செய்திடுவீர். தமிழோடு நாங்கள் தவழ்ந்த போது, நாங்கள் வந்த புதுசு, தமிழோடு நாங்கள் தவழ்ந்த போது எங்களை தாங்கி உங்களின் தோளில் தூக்கி உயரம் போல காட்டிடுவீர். எம் கன்னி பேச்சை வடிவமைத்தவர் நீரே, எம் கண்களின் கருவிழியாய் விளங்குபவரே. அன்றும் இன்றும் ஏன் என்றுமே எங்கள் உள்ளங்களில் நீங்கா இடம் கொண்டிருப்பவரும் நீரே. நேர்வழியில் நின்றொழுகி நேர்வழியில் நின்றொழுகி நேர்வழியில் நின்றொழுகி நீரமைத்த வழியதனில் நீரமைத்த வழியதனில் சீர்வர எமை வடித்தீர். கூடினில் தாங்கள் பெற்ற குழந்தை போல் கூட்டினில் தாங்கள் பெற்ற குழந்தை போல் எமை வளர்த்தீர். உள்ளதை உள்ளவாறு உணர்த்தினீர். உருவத்தை பிரதிபலிக்கும் உருவத்தை
முக்கியமானது தன்னம்பிக்கை. என்ன நாகசுப்ரமணியம் சார், வாழ்க்கையில வந்து வலக்கை இடக்கையை விட முக்கியமானது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையாக எனக்கு இருந்தவர் தான் ரஹமத்துல்லா சார். அதனால உதவி தலைமை ஆசிரியர் அப்படின்னு ஒரு பொறுப்புக்கு வந்து அழகு சேர்த்தவர், அழகுக்கு அழகு சேர்த்தவர் எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரஹமத்துல்லா சார். ஷாஜஹான் சார் பேசும்போது கூட சொன்னாரு, ரொம்ப காந்த குரல்ல பேசினார் அப்படின்னு சொன்னார், பேசக்கூடிய நபர் அப்படின்னு கூட சொன்னாரு.
வழங்கும் தருணம் இது. விருதினையும் ஆசிரியர் சார்பாக தங்க நாணயத்தையும் பரிசாக வழங்கி சிறப்பு செய்வார்.
கொஞ்சம் தள்ளி.
சார் இங்கே பாருங்க சார்.